கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்ய செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்த்தீங்கன்னா எஸ்தருடைய காலத்துல யூதர்களை கொல்லதுக்கு ஒரு ஒரு எல்லா யூதர்களையும் கொல்லதுக்கு ஒரு நாளை திட்டம் பண்ணி வச்சிருக்காங்க. அன்னைக்கு எல்லாரும் அவங்க தேசத்துல இருக்கக்கூடிய யூதர்களை கொல்லணும் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆனா காரியம் மாறுதலா முடிஞ்சது. யார் யார் கொல்ல நினைச்சாங்களோ யூதர்கள் அவங்கள கொன்னாங்களாம். அப்படி வேதம் சொல்லுது, யூத காரியம் மாறுதலா முடிஞ்சதுன்றது அப்படியே ரிவர்ஸா மாறிட்டு, யாருமே நினைச்சு பார்க்கல, ரிவர்ஸா மாறிட்டு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை அந்த தேசத்துல யூதர்கள் வாழ்ந்தாங்க. கர்த்தர் கிருபை செய்தார். இதை வேதத்துல போட்டிருக்கு. இந்த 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 காலத்து வாழ் நம்ம வாழ்க்கையிலுமே அநேக சுற்றி சாத்தி பார்த்தீங்கன்னா அவ்வளவு வரும்போதும் அன்னைக்கு எதுவுமே முடிஞ்சு அவ்வளோதான். யூதர்களுக்கு டே டேட்டு குறிச்சு ராஜாவின் முத்திரை போட்டு முடிஞ்சுன்னு இருக்கும். ஆனால் அதையும் மாற்ற தேவன் நம்ம வாழ்க்கையிலுமே அதே மாதிரி இனி அவ்வளோதான் இருக்கும். இனி பாசிபிள் இல்லைன்னு எந்த காரியம் இருந்தாலும் எந்த காரியம் இருந்தாலும் அது வியாதியா இருக்கலாம், பொருளாதாரமா இருக்கலாம், எந்த காரியத்துல இனி பாசிபிளே இல்லைன்னு சொன்னாங்களா அந்த காரியத்தையும் கர்த்தர் மாறல முடிப்பார். என் தேவனால கூடாத ஒன்றும் இல்லை. கர்த்தருடைய கரத்துல எதுவுமே முடியாது அப்படி எதுவுமே கிடையாது. இது வந்து இது இவ்வளோ ஆயிடுச்சு, இவ்வளோ இவ்வளோ பெரிய விஷயம், இது பண்ண முடியாது, சட்டம் இப்படி இருக்கு, அது இருக்கு, எதுவுமே கிடையாது. எதுவுமே கர்த்தரால் முடியும், தேவனால் கூடாத ஒன்றும் இல்லை. இந்த வேலையில கேட்கிற யாரோட யார் இருக்கலாம், எந்த விஷயத்துல நீங்க வந்து இது அவ்வளவுதான் இருக்கலாம், ஆரோக்கியமோ பொருளாதார காரியங்களோ குடும்ப காரியங்களோ எந்த விஷயமும் ஆவிக்குரிய எதுல அவ்வளவுதான், என்ன அவ்வளவு முடிஞ்சு போச்சுன்னு இருப்பீங்க. ஆனா தேவன் அதுல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தேவன் அதில் ஒரு ஜெயத்தை கொடுப்பார். நீங்க நீங்க விரும்புகிற ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உங்களுக்கு ஒரு ஜெயத்தை, உங்களுக்கு ஒரு களிப்பை தருகிற மாற்றத்தை கொடுப்பார். நம்ம ஆனா அன்னைக்கு அவங்க என்ன பண்ணாங்க, அப்படி ஒரு ஒரு அப்படி பிரச்சனை வரும்போது அவங்க எல்லாம் உபவாசம் இருப்பாங்க. உபவாசம் இருந்து அந்த காரியம் மாறலாம் முடியும். அந்த வேலையிலுமே நம்ம வாழ்க்கையில நம்ம கர்த்தர் பார்த்து அர்ப்பணிப்போம். ஏதாவது ஒரு முடியாத சூழ்நிலை கர்த்தர் பார்த்து அர்ப்பணிப்போம். நம்மளுடைய ஏதாவது குறை குற்றங்கள் இருக்குமானால் அதை கர்த்தர்ட்ட அறிக்கை பண்ணி மன்னிப்பு கேட்டு கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கண்டிப்பாக உங்க அன்னைக்கு எஸ்தரோட காலத்துல அந்த யூதர்களுக்கு ஒரு காரியத்துல காரியம் மாறுதலா முடிஞ்சுன்னா உங்க காரியமும் கர்த்தர் மாறுதலா முடிப்பார். அதுக்கு அர்ப்பணிப்போம். கண்டிப்பா அந்த பூமியில ஒரு ஜெயமான வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவார், பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.